அனைவருக்கும் வணக்கம் இன்று ஜனவரி பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம் முதலில் இன்றைய வெள்ளியின் விலை நேற்று எழுபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று கிராமிற்கு ஐம்பது பைசாவும் பத்து கிராமிற்கு ஐந்து ரூபாயும் அதிகரித்து இன்று ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தெட்டு ரூபாய்க்கும் பத்து கிராம் வெள்ளி எழுநூற்று எண்பது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது ஒரு கிலோ வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை கிராமிற்கு ஐ இருபத்தைந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு இருநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்தி முந்நூற்று பதினைந்து ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலையும் கிராமிற்கு இருபத்தைந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு இருநூறு ரூபாயும் அதிகரித்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஐயாயிரத்து எட்நூற்று நாற்பத்தைந்து ரூபாய்க்கும் ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்து எழுநூற்று அறுபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது பத்து கிராம் ஐம்பத்தி எட்டாயிரத்து நானூற்று ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படுகிறது nundri